வேலையாட்கள் அதிகம் இருப்பாங்களா? அதான் ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஒரு சிலருக்கு எவ்வளவு வசதியாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழ் ஆள் வேலையாட்கள் அதிகம் இருக்க மாட்டாங்க, சரியாக அமைய மாட்டாங்க, தொந்தரவாக இருக்கும். வந்துட்டு போய்கிட்டு வந்துட்டு போயிட்டு மாறி மாறி வேலையில் இருந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வசதி இருக்குதோ இல்லையோ, அவங்க சொல்கிற வேலையை, அதாவது ஏவுன வேலையை செய்கிறதுக்கு ஆள் அடிமைகள் நிறையா இருப்பாங்க, வேலையாட்கள் அதிகம் பேர் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு யோகம் இருக்குது. அது ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடலாமான்னா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு யோகம் வேணும். சரி, அது எப்படி இருக்கணும் ஜாதகத்தில்? ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற மூன்றாம் வீட்டு அதிபர் ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். அவர் எந்த விதத்துலையும் கெட்டு போயிருக்கக்கூடாது, பாவகிரகங்களோடு சேர்ந்து கெட்டு போயிருக்கக்கூடாது. மூன்றாம் வீட்டு அதிபர் நீசம் பெற்றிருக்கக்கூடாது. மூன்றாம் வீட்டு இடம் மூன்றாம் இடமோ மூன்றாம் வீட்டு அதிபர் நிற்கும் இடமோ திதி சூன்யம் பெற்றிருக்கக்கூடாது. இதுதான் பாயிண்ட். மூன்றாம் வீட்டு அதிபர் ஆட்சி உச்சம் பெற்று சிறப்பாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு சொன்ன வேலை செய்கிறதுக்கு வேலையாட்கள் அதிகம் பேர் அவங்க கூட இருப்பாங்க, அவங்க வீட்டில் இருப்பாங்க. அது மட்டும் அல்ல, வேலையாட்கள் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபர் ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து தைரியம் அதிகமாக இருக்கும், அது நமக்கு தெரியும். வெள்ளி தட்டில் சாப்பிட்ற யோகம் இருக்கும் அவங்களுக்கு, வெள்ளி தட்டில் சாப்பிடுவாங்க. காதில் கடுக்கன், வைர கடுக்கன் போடுற யோகமும் இருக்குது அவங்களுக்கு, வைரத்தோடு அணுகின்ற யோகமும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் மூன்றாம் வீட்டு அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் வேலையாட்கள் அதிகம் பேர் இருப்பாங்க.